ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தொண்டைநாடு திவ்ய தேசங்களில் 22இல் முக்கியமாக காஞ்சிபுரத்தில் உள்ள 14 திருக்கோயில்களை தரிசிக்க ஆரம்பித்திருக்கின்றோம். முதலில் அஷ்டபுயகரம், அதற்கு பிறகு திருத்தண்கா பார்வையிட்டோம், தரிசித்தோம். தற்போது திருப்பாடகம் என்கின்ற ஒரு திருத்தலத்தினை தான் இந்த பதிவில் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இந்த ஸ்தலமானது பாண்டவ பெருமாள் கோயில் என்று இங்கே வழங்கப்படுகின்றது. பெரிய காஞ்சிபுரம் கங்கை கொண்டான் மண்டபம், சங்கரமடம், திருவேகம்பநாதர் திருக்கோயில் ஆகியவற்றுக்கு தென்மேற்கில் சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இது திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட சிறப்பான பதியாகும். எம்பெருமான் திருப்பெயர் தூதஹரி எனவும் குறிப்பிடப்படுகின்றது. பெருமாளின் திருப்பெயர் பாண்டவதூதர்.
திருநிலை வீற்றிருந்த திருக்கோலம், சுமார் 28 அடி உயரம், மிகப்பெரிய உருவம். திருமுகமண்டலம் கிழக்கு நோக்கியது. தாயார் ருக்மணி தேவி தனிச்சன்னதி கொண்டிருக்கின்றார். விமானம் பத்ர விமானம், வேதகோடி விமானம். தீர்த்தம் மத்ஸ்ய தீர்த்தம். இங்கே விநாயகருக்கும் சுதர்சனர், கருடன், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், உடையவர், மணவாள மாமுனிகள் ஆகியோருக்கும் தனிச்சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. கண்ணபிரான் பாண்டவர்களுக்காக துரியோதனிடம் தூது செல்லும் போது வஞ்சனையால் கொல்வதற்கு கௌரவர்கள் முனைந்தார்களாம். அப்போது பெருமாள் விஸ்வரூபம் எடுத்து பகைவர்களை அழித்தார். ஜனமேஜய மன்னன் இந்த ஸ்தலத்தை அடைந்து அஸ்வமேத யாகம் செய்து இந்த திருக்காட்சியினை தன் கண்ணாரக் கண்டு காட்டுமாறு வேண்ட பெருமாள் அவனுக்கு காட்சி அருளினார். அன்பர்களே, இந்த பெருமாளை தாங்களும் வழிபட்டு எல்லா நலன்களையும் பெறுவீர்களாக என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள்ளெல்லா உலகும் வணங்க இருந்த அம்மான் இலங்கை கோன் வல்லாளாகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடணர்க்கு நல்லான் உடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
நாராயணாய நமோ மாதவாய. நாகேந்திர சயனாய நாகேந்திர சயனாய நாகேந்திர சயனாய நாகேந்திர சயனாய நாகேந்திர சயனாய நாகேந்திர சயனாய நந்திதாகிலலோகாய நாகேந்திர சயனாய நந்திதாகிலலோகாய. ரிக பத பத சரி க ப க ப கரி சனி கரி.
வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயரிடும் வயல் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தாமோடும் அவர் தரும் களவே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம், நாராயணா என்னும் நாமம்.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.